ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது ஆணையத்தில் புகார், தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில் அவர் தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி பேசியதாகவும் அவர் மீது திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி புகார் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ஈவேரா இணைகிறார். ஈவேரா, இப்போ ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது தேர்தல் ஆணையத்தில் என்னென்ன புகார்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
அதாவது கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே என்ற ஒரு உணவகத்தில் சில தினங்களுக்கு முன் குண்டு வெடிப்பு சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. இது தொடர்பாக என்ஐஏ விசாரணை நடத்தி வருகிறது. அந்த குண்டு வெடிப்பு தொடர்பான விசாரணை இன்னும் முடிவடையாத நிலையில் மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய ஷோபா கரந்தலாஜே என்பவர் சமீபத்தில் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியில் பெங்களூர் ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டு வெடிப்பு சம்பவம் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களால் தான் நிகழ்த்தப்பட்டது என ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்தானது மிகப்பெரும் சர்ச்சையை சந்தித்துள்ளது. ஷோபாவின் கருத்துக்கு சமூக வலைதளங்களில் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஷோபாவின் இந்த கருத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சரும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் பல தரப்பிலிருந்து கண்டனங்கள் வலுத்து வந்த நிலையில் திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி ஒரு புகார் மனுவை தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் கர்நாடகத்திற்கும் தமிழகத்திற்கும் ஒரு நல்ல சுமூக உறவு நீடித்து வரும் நிலையில் இது போன்ற வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சுகளால் வன்முறை சம்பவங்களும் கலவரங்களும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது தேசிய ஒற்றுமையை, இந்திய ஒருமைப்பாட்டை குலைக்கும் செயலாக பார்க்கப்படுகிறது. அதுவும் தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த சூழ்நிலையில் இது போன்ற கருத்துக்களை ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்புள்ள இடத்தில் இருந்து கொண்டு இதுபோல் பேசியிருப்பது நாட்டில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு புகார் மனுவை அளித்துள்ளார். இந்த புகார் மனுவின் அடிப்படையில் ஷோபா கரந்தலாஜே மீது நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஒரு விதமான நடவடிக்கை எடுக்கும் எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஈவேரா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.